ஆமாங்கிறேன். என்னடா உங்க அப்பத்தா வந்துருச்சு, போடா உங்க அப்பத்தா கிட்ட. என்னங்க அத்தை, குழந்தைய பிடிங்க. கொண்டா கொண்டா.
டார்ச்சர் பண்றாமா இவ. மா, காசு இல்லாத நேரத்துல அதை எடு இதை எடுனா எப்படிம்மா எடுக்க முடியும்? சாக அடிக்கிறாமாண்ணா. நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன், காசு இல்லை கௌசி அப்படின்னு சொல்றேன். என்னோட நகை ஒன்று இருக்கு, அதை வேணா வித்துட்டு என் அண்ணன் பையனுக்கு எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறாமா. பிறந்த குழந்தைக்கு போய் போடணும்னு அவசியமாம்மா? சொல்லி பார்த்துட்டேன், கேட்குற மாதிரி இல்லை. அப்படி அந்த நகையை கொண்டு போய் வித்துட்டு அந்த குழந்தைக்கு வளையல் எடுக்கணுமா? நான் எப்படி சும்மா போறதுன்றாம்மா. ஏன் சும்மா ட்ரெஸ் எடுத்துட்டு போய் பார்த்தா ஆகாதா? நாமா இது இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா எப்படிம்மா? நீயே சொல்லு.
என்னடா சொல்ற? நகையை வித்துட்டா? நகையை வித்துட்டு அப்படி நகையை எடுக்கணுமாயா? ஏயா அந்த குழந்தை பிறந்த குழந்தைக்கு நீங்கள் போடலைன்னு அவங்க என்ன வருத்தமாக பட போறாங்க? நீங்கள் எப்படி கஷ்டப்படுற குடும்பம்னு தெரியாதா நம்மளை? ஏன் அவங்க வருத்தப்பட போறாங்க? இவ ஏன் அப்படி பண்ணுறா? உடனே என்ன நகை எடுத்தேவா ஆகணும்? ஒன்று பிறந்த நாள் எதுவும் வரும்ல அந்த குழந்தைக்கு, அந்த நேரத்துக்கு போடலாம். இல்லையா காது எதுவும் குத்துவாங்கல்ல, அந்த நேரத்துக்கு போடலாம். அதெல்லாம் விட்டுட்டு பிறந்த உடனே போடணும்னா என்னையா? அவங்க மாமா அவங்க அந்த பிள்ளை பிறந்த வீட்டில் கூட போட்டிருக்க மாட்டாங்க. இவ ஏன் அந்த மாதிரி பண்ணுறா?
மா எவ்வளவோ சொல்லிட்டேம்மா, கேட்குற மாதிரி இல்லை. கௌசி இன்னைக்கு ரேட்ல நகைலாம் நிறைய விற்கிது கௌசி, ஏன் கௌசி விற்கணுன்ற? பார்த்துக்கலாம் கௌசி, கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பிள்ளைக்கு எடுத்து போடலாம்னு சொல்கிறேன். கேட்கவே மாட்றாம்மா. நான் நகை விற்று தான் ஆவேன். எங்கள் அண்ணன் பையனுக்கு சும்மாலாம் என்னால் கை வீசிட்டு போக முடியாது. நானே எங்கள் அண்ணனுக்கு ஒரே ஒரு தங்கச்சி, நான் தான் அவனுக்கு அத்தை. நான் போய் போடாமல் அப்புறம் யார் போடுவா? நான் சும்மாலாம் கை வீசிட்டு போக முடியாது, போய் போட்டு தான் ஆகணும். நீ உன்கிட்ட காசு கேட்டனா என்னோட நகை இருக்கு, நான் விற்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாம்மா. என்னம்மா அது நியாயம்? இவ்வளோ நாளாக நான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் வீட்டுக்கு கடன் வந்தாலும் அவகிட்ட கௌசி இந்த நகையை கூட அடகு வைக்கணும் அப்படின்னு என்னைக்காவது கேட்டிருக்கனாமா? இருக்கட்டும் இருக்கட்டும், நகை அடகு வைக்க வேணாம், எப்படியாவது சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி தானே நான் பண்ணிட்டு இருக்கேன். அது ஏன் அவளுக்கு புரிய மாட்டேங்குது?
ஏன் அரவிந்து, நீ அவள்கிட்ட சண்டை போட்டின்னா பிரச்சனை தான் பெருசாகும். பேசாமல் கூட்டிகிட்டு போ நகை கடைக்கு, என்ன வேணுமோ பண்ணட்டும். நம்ம அதுக்கு மேலே என்னையா பண்ணுறது?
மா நானும் சொல்லி சொல்லி சண்டை போட்டு சண்டை போட்டு எத்தனை சண்டை தான் போகிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. லாஸ்ட் மினிட்ல கூட இப்போ வீட்டுக்குள்ளே கேட்டுதாம்மா வரேன். உனக்கு தெரியும், உன்னால முடியலன்னா நீ வர வேணாம் போ அப்படின்றா. நான் போய் குழந்தைய பார்க்கலன்னா என்னை எல்லாரும் என்ன நினைப்பாங்க? தப்பா நினைக்க மாட்டாங்களா? இவளே முதற்கொண்டு என்ன பண்ணுவா? என் அண்ணன் பையனை நீ பார்க்க வரல அப்படின்னு சண்டை போட மாட்டாளா? எப்படிம்மா போகாமல் இருக்க முடியும்? நகை எடுத்து தான் அவன், வளையல் எடுத்து தான் ஆகணும், போய் தான் அவன் அப்படின்னு படுத்துறாமா. என்னால் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் இப்படி பண்ணுறா, எதுக்கு இப்படி பண்ணுறான்னு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
விடியா, இது வேற அவங்க அம்மா கிட்ட போய் அங்கே என் நகை எடுக்க விடலை, அது பண்ண விடலை, இது பண்ண விடலை சொல்லி சண்டை வேற போடுற மாதிரி ஆகிடும். அவங்க அம்மா வேற காட்டுக்கத்தா கத்த ஆரம்பிச்சிருவா. தேவையா? நீ என்னமோ பண்ண, அவ நகையாச்சு அவளாச்சு, நீ எதுவுமே சொல்லாத.
என்னம்மா பேசுற நீ? அது எப்படி நான் விட முடியும்? அவ நகையாச்சு அவளாச்சுன்னு நீயே சொல்ல. அப்படி எப்படிம்மா நான் அவ நகையாச்சுன்னு விட முடியும்? அதெல்லாம் சரி வராதுமா. நம்மளோட பொருள் தானே, என்னதான் இருந்தாலும் அவ என்னோட ஒய்ஃப் தானம்மா. அவ நகை என் நகைன்னா பிரிச்சு பிரிச்சு பார்க்க முடியும் சொல்லு?
அரவிந்தே, உனக்கு தெரியுது, அவளுக்கு தெரியணும் இல்லையா? அவளுக்கு அது புரியலைங்கும் போது நீ என்னையா பண்ணுவ? ஆ வீடு, சண்டை போடாமல் கூட்டிட்டு போ, என்ன பண்ணுறது? என்ன போலாமா?
ஆ போலாம் வா.
இங்க பாரு, மூஞ்சி இந்த மாதிரி உருன்னு வச்சுட்டு வரலாம் வந்தீங்கன்னா நான்லாம் வரல, சரியா? நான் மட்டும் வேணா தனியாக போய்க்கிறேன். உன்னை நான் வர வேணாம்னு தான் சொல்கிறேன். நீ தான் கூட வர வரேன்னு சொல்லிட்டு வர. இந்த மாதிரிலாம் மூஞ்சி வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு வராத சொல்லிட்டேன். ஹாப்பியாக வரதா இருந்தா வா, இல்லைன்னா வேண்டாம்.
ஏய், சிரிச்சிட்டு தான் வரேன் வா. சிரிச்சிட்டே வர முடியாது, எல்லா நேரமும் மூஞ்சிய பல்ல காமிச்சிட்டு இருக்க முடியாது. சில நேரம் அப்படியும் இப்படி தான் இருக்க முடியும். அங்க வந்து நான் அப்படிலாம் கோவப்பட மாட்டேன், வா.
இங்கே பாரு அரவிந்த், ஓவராக பேசாத. லாஸ்ட்டு நான் சொல்லிட்டேன். நான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக சொல்லிட்டு இருக்கேன். சும்மா சும்மா நொயினு என்கிட்ட வம்பு பண்ணிகிட்டு இருக்காத, அவ்வளோதான் பார்த்துக்கோ. ஆமாம், எத்தனை தடவை தான் உன்கிட்ட நான் சொல்லிகிட்டே இருக்க முடியும்?
மா போயிட்டு வரேம்மா.
ஆ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கய்யா. வரேன் அத்தை. ஆ சரி கௌசி. என்ன உங்கள் அம்மா கேட்கவே இல்லை? இவன் இவ்வளோ நேரம் அவங்க அம்மா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லாமல் இருந்திருக்க மாட்டானே. அவங்க அம்மா என்கிட்ட இதை பற்றி கேட்கவே இல்லை. எதுக்கு இவகிட்டலாம் போய் கேட்டுக்கிட்டு வம்புன்னு சொல்லிட்டு கேட்காம இருக்காங்களோ என்னமோ. சரி, கேட்காம இருக்கிறதே பெட்டர் தான் நமக்கு. சரி போகலாம். ஐயோ, முக்கியமான ஹேண்ட்பேக்கை மறந்து வச்சுட்டேன். அரவிந்த்.
ஆ சொல்லு.
வெயிட் வெயிட் வெயிட், ஹேண்ட்பேக்கை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், எடுத்துகிட்டு வந்துடுறேன். திங்ஸே அதில் தான் இருக்குது.
பரவாயில்ல, என்கிட்ட காசு இருக்கு, வா போலாம்.
ஏய், எதுக்கு காசு இருக்குன்ற? ஜுவல் எடுக்கவா?
அதுக்கெல்லாம் இல்லை, ட்ரெஸ் எடுக்கலாம் இருக்கு, வா.
நல்லா ஏமாத்துறான்னு பார்க்குறியோ? எனக்கு தெரியும். இரு இரு வரேன்.
சத்தியம்மா திருப்பி மறுபடி போறத அவ திருந்த மாட்டாமா, இவ திருந்தவே மாட்டா.
செம இரியா, அவ சும்மாவே நீ நல்லா பேசும்போதே வல்ல வல்லுன்னு விழுகிறா. நீ ஏதாவது கோவத்தில் பேசுனா இது வேறயா, சண்டை போட்டுக்கிட்டே போவா. தேவையா? பேசாம அமைதியாவே போ.
மா என்னம்மா பண்ண சொல்ற? பயப்படுறது எவ்வளோ நேரம் தான் பயப்பட முடியும் சொல்லு? கடுப்பா வருதுமா, டென்ஷன் பண்ணிட்டே இருக்கா. சரிம்மா வந்துட்டா, நான் வரேன்.
ஆ சரி அரவிந்த். ஏன் அன்பு, அருவி என்ன வாங்கிட்டு வந்தா? அருவி ட்ரெஸ் தான் அத்தை வாங்கிட்டு வந்திருக்கா. அப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தா. அந்த அங்கே வேற இருக்குங்க, அதுதான் அவ வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸ்லாம். அப்படியா? அருவி பழம்லாம் நிறைய வாங்கிட்டு வந்தாலோ? ஆ ஆமா அத்தை, பழம்லாம் நிறைய வாங்கிட்டு வந்தாதான். என்னடி இவ இதை மட்டுமா வாங்கிட்டு வந்தா? 100 200 காசெல்லாம் வச்சு கொடுக்கலையே அந்த குழந்தைக்கு? இல்லையே, காசெல்லாம் வச்சு கொடுக்கலையே. அட நானா போயிட்டு அவ பிள்ளைக்கு துணி எடுத்துட்டு போனேன், 500 1000 காசெல்லாம் வச்சு கொடுத்தேனேடி. பத்தாததுக்கு உங்க மாமா வேற வச்சு கொடுத்துட்டு வந்தாரு. இவ என்னடான்னா சும்மா கையை வீசிட்டு வந்திருக்கா. இதுக்கு தாண்டி இவளுகளுக்கெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறது. நீயும் தானடி என்னென்னமோ வாங்கிட்டு போன. ஆமா அத்தை, நானும் தான் பழம்லாம் வாங்கிட்டு போனேன். இவ்வளோ பண்ணியிருக்கோம் எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து. இவ சும்மா ஒரு துணியை எடுத்தாந்து போட்டுட்டு துணூண்டு பழத்தை மட்டும் வாங்கி கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டாளா? இதுக்கு தான் யாருக்கும் எதுவும் பண்ணவே கூடாதுங்கிறது. நம்ம பாட்டுக்கு பண்ணிடுறோம், அவங்க ஒன்று ரெண்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுறாவ. ஏண்டி அந்த 1000 ரூபா காசை கூட வச்சு கொடுக்கக்கூடாது? இப்படி இருக்காளுங்க இவளுங்கெல்லாம். செஞ்சதை கூட செய்ய மாட்டாளுங்க பாரு.
ஏமா எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி பேடாவே தான் யோசிச்சுட்டே இருப்பியா? அது யாருமா? நம்ம சித்தப்பா. அவங்க நமக்கு செய்யணும் செய்யக்கூடாதுன்னு என்ன தேவையா என்ன? அவங்க ஏன் நமக்கு செய்யணும்? நம்ம ஃபேமிலி எல்லாரும் ஒன்று தானம்மா.
ஆ, இதுக்கு போய் நான் செஞ்சேன் அவங்க செய்யலன்னு சொல்லி காமிச்சிட்டு இருக்க. உனக்கு விருப்பப்பட்டு நீ செஞ்சிருக்க, அவங்க வந்து அவங்க விருப்பப்பட்டு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அவ்வளோதான். நீ ஏன் செஞ்ச? நம்ம பேரன் கொடுப்பாங்கன்னு செஞ்சியாக்கும். இப்படிலாம் நினச்சி பண்ணவே கூடாது. நம்ம ஒன்றுக்குள்ள ஒன்று ஃபேமிலி. நீ விருப்பப்பட்டதுனால கொடுத்துருப்ப, அவங்க விருப்பப்பட்டு இதை செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான். காசெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, சரியா? காசு கொடுத்தேன் காசு கொடுக்கல அப்படிலாம் சொல்லி காமிக்காத. எங்ககிட்ட சொன்ன மாதிரி யார்கிட்டயும் சொன்னா அவ்வளோதான், பார்த்துக்கோ என்ன.
டேய், இதை ஒரு குறைன்னு நீ கண்டுபிடிச்சிட்டியாக்கும். யாராக இருந்தாலும் அப்படி தான் பார்ப்பாங்க. நான் அவங்க பிள்ளைக்கு நம்ம வச்சு கொடுத்தோன்னா நம்மளோட பிள்ளைக்கு அவங்க வந்து வச்சு தான் கொடுக்கணும். அதை விட்டுட்டு இதை கூட சொல்லக்கூடாதுங்கிறேன் இவன் வேற.
இருந்தாலும் ஒரு ஃபேமிலிக்குள்ள அதெல்லாம் பார்க்க மாட்டாங்கம்மா, சரியா? இதெல்லாம் சொல்லி காமிக்காத. ஆ, குழந்தைக்கு நம்ம இவ்வளோ ஃபங்க்ஷன் பண்ணுவோம், இன்னும் பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் இருக்குது, மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் இருக்குது, காது குத்துற ஃபங்க்ஷன் இருக்குது, ஏன் பர்த்டே ஃபங்க்ஷன் கூட இருக்குது. எவ்வளோ ஃபங்க்ஷனுக்கு அவங்க எவ்வளோ செய்ய தான் போகிறாங்க மாற்றி மாற்றி. அதுக்காக உடனே இது பண்ணலாம் அது பண்ணலாம்னு இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காது, சரியா?
<laughs> நீ ஏண்டி சிரிக்கிற? உன் ஃப்ரெண்டை சொல்லிவிட்டோம்னா பாவம் தாருவி. ஏன் பாவம் அவ? அவளுக்கு என்ன, அவ நல்லா தானே இருக்கா, ஏன் பாவங்கிற? ஆமாம், இந்த துணி யார் எடுத்துட்டு வந்து? இதான் உங்க அம்மாவ? ஆ, அவங்க தான் மாட்டி விட்டாங்க முத. இதெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸுன்னு எடுத்துட்டு வர ஆளுக பாரு. ஏதாவது ஒரு டிசைன் எதுவும் இருக்கா இல்லையா? எதுவும் இல்லை, சும்மா பிளெயினாக ஊதா கலரில் இருக்கு, நல்லாவா இருக்கு? இதை போய் தூக்கிட்டு வர்றது அது ரெண்டும்.
அம்மா, அவங்களாவது இந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வந்தாங்க. ஆமா, என்னோட பையனுக்கு நீ என்ன எடுத்துட்டு வந்த அதை மொத சொல்லு.
அடப்பாவி, நான் என்ன எடுத்துட்டு வந்தேன்னு கேட்குற? ஏண்டா நான் என்னடா எடுத்துட்டு வரணும்? என் பேரனுக்கு போய் நானே எடுத்துட்டு வந்து எல்லாம் கொடுத்துட்டு இருப்பேனா? அடே, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி, உன் பேரனுக்கு நீ எதுவும் எடுத்துட்டு வர மாட்டேன்னு சொல்றீல்ல, அப்புறம் அவங்களுக்கு இவன் பேரன் தானே, அவங்க மட்டும் ஏன் எடுத்துட்டு வராங்க?
கௌதமே, என்ன என்னன்னு கேட்டேன். சரி, இந்த ரசஞ்சோறு நமக்கு ஆகாது, கொஞ்சம் ஏதாவது கடையில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரியாயா?
ஏமா, வெளியில வந்தாவே கடை சோறு சாப்பிடணுன்ட்டே அலையிறா. நீ வச்ச ரசத்தை பாவம் அந்த பிள்ளை தின்னும் திங்க முடியாம கஷ்டப்பட்டு உள்ள விழுங்கிருச்சு. உனக்கு நீ வச்ச ரசமே பிடிக்கலையா, கடையில ஏன் வாங்கிட்டு வர சொல்ற நீ? சரியான ஆளுதான்.
ஆமாடா, என்னமோ போல இருந்துச்சு காலையிலே. பாவம் இவ எப்படி சாப்பிட்டாலோ தெரியல.
பாவம் அன்பு கஷ்டப்பட்டு எப்படியோ சாப்பிட்டுருச்சு.
ஏன்பு அத்தை வச்ச ரசம் நல்லாவாடி இல்லை? ஏண்டி பார்த்து பார்த்து உனக்கு வச்சேன்டி, அதை போய் நல்லா இல்லைன்னு அவன் சொல்கிறான், நீயும் பேசாமல் இருக்க. கௌதம் நல்லா தான் இருந்துச்சுன்னு சொல்லக்கூடாதா?
நல்லா இருந்தா தானம்மா நல்லா இருக்குன்னு சொல்லுவா, நல்லா இல்லாத நல்லா இருந்தா சொல்லுவா.
வேணும்னே இவன் பேசுவாண்டி. ஏண்டி இவன் இன்னும் தூங்காமையா இருக்கான், இங்கே கொண்டா அவனை. என்னடா போ, உன்னோட அப்பத்தா கூப்பிடுறாங்க. ஏன் அரவிந்த் மூஞ்சில ஒரு சிரிப்பே இல்லை? ஏன்னா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கியோ தெரியல. நிஜமா நான் வாங்குறது உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்ல மாட்டியா? நான் தான் வாங்குறேன்னு சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப மூஞ்ச ஏன் இப்படி வச்சுட்டே இருக்க?
பிடிக்கலன்னு தானே நான் சொல்கிறேன். அப்புறம் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டியான்னா? நீ வாங்குறது எனக்கு பிடிக்கல. ஏன் இப்படி பண்ற? இந்த செயினை கொடுத்துட்டு அப்படி வளையல் வாங்கணுமா? நான் எவ்வளோ தடவை சொன்னாலும் உனக்கு புரியாது, பார்த்துக்க. சண்டை தான் தேவையில்லாம ரெண்டு பேத்துக்குள்ள வந்துட்டு இருக்கு கௌசி. நான் அமைதியாக தானே நின்றுட்டு இருக்கேன். திரும்ப திரும்ப எதுக்கு என்கிட்ட பேசுறா? நீ வாட்டு குடு மாத்து, நீ வாட்டு கிளம்பி வா. சும்மா என்கிட்ட எதுவும் கேட்காத. நான் எதுவும் கோவப்பட்டேனா? அமைதியாக சைலண்டாக நான் பாட்டுக்கு ஓரமாக நின்றுட்டு இருக்கேன். நீ வாங்குறவ வாங்கு. சும்மா நான் நிற்க கூட கூடாது. எதுக்கு என்கிட்ட தேவையில்லாம அதை எதோ கேட்டுட்டு இருக்கா? என்ன கௌசி இப்போ உனக்கு பிரச்சனை?
இங்க பாரு அரவிந்த், ஓவரா பண்ணிட்டு இருக்க பாத்துக்க. நான் தான் சொல்லிட்டேன்ல, உன்கிட்ட நான் 10 பைசா காசு வாங்கினேனா? இல்ல இல்ல. நீ எதுவும் காசு கொடுத்தியா என்ன? இல்ல இல்ல. அப்புறம் என்ன, உன் வேலையை பாரு. என்னோட நகை இருந்துச்சு, நான் மாற்றிட்டு என்னோட என் அண்ணன் பையனுக்கு நான் போகிறேன். இப்போ எனக்கே ஒரு குழந்தை பிறக்குது. என் அண்ணன் வாங்கிட்டு வர மாட்டானா? வாங்கிட்டு வர மாட்டானா சொல்லு. வாங்கிட்டு வருவான்ல, அப்போ வாங்கிட்டு போயில. அதே மாதிரி அவங்க பையனுக்கு போடணுமா வேணாமா? எங்கள் அண்ணனுக்கு ஒரே ஒரு தங்கச்சி நான். நான் போடாமா அப்புறம் யார் போடுவா எங்கள் அண்ணன் பையனுக்கு? நான் போடணும்ல, அதுக்காக தான் நான் வாங்கியிருக்கேன், வாங்க போகிறேன். சும்மா திரும்ப திரும்ப உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது அரவிந்த். தயவு செஞ்சு சிரிச்ச மூஞ்சா இரு. அங்கே வந்து மூஞ்சி உருன்னு வச்சுட்டு இருக்காத சொல்லிட்டேன். அம்மாவுக்கு கொஞ்சம் கோவமாவாக. என்ன அரவிந்த் புரியுதா? நான் நல்லவளாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். நீ தான் என்னை இருக்கவே விட மாட்டேங்கிற. ஏதாவது எடுக்கணும்னு சொன்னே முடியாதுன்ட்ட, காசு இல்லைன்ட்ட. சரி ஓகே, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணானா என்ன? இல்லைல்ல, என்னோட திங்ஸ் இருந்துச்சு, அதை நான் கொடுத்துட்டு வேறு எடுக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். இதில் என்ன இருக்குது? நான் எதுவும் வேஸ்ட் செலவு பண்ணுறேன்னா என்ன? குழந்தைக்கு தானே நான் எடுத்து கொண்டு போய் போடுறேன். இது போய் பெருசாக இது பண்ணிட்டு இருக்க?
கௌசி, நான் அதுக்காக சொல்லலை கௌசி. நீ போடுறது பிரச்சனை இல்லை கௌசி. இப்போ போடணும்னு அவசியம் இல்லைல்ல. பர்த்டே வரும், காது குத்து வரும், அதுக்கெல்லாம் நம்ம போடலாம்ல. பிறந்த உடனே பார்க்கும் போது கூட இப்படி போடணும், நான் போடணுமா என்ன? ஏன் கௌசி உனக்கு புரிய மாட்டேங்குது?
இங்கே பாரு அரவிந்த், எனக்கு தோணுறது அதுதான். நான் இப்போ கொண்டு போய் போடணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால நான் போய் போட தான் போகிறேன். நீ ஏன் தடுக்கிற? நீ ஏன் தடுக்கிறேன்னு கேட்டேன். தடுக்காத, போடணும்னு முடிவு பண்ணிட்டேன் நான். சும்மா போடாத போடாத போடாதன்ட்டு பேசாமல் இருக்கியா?
எனக்கு என்னோட பேச்சை நீ கேட்ட, இப்போ மட்டும் கேட்க எப்படி நீ கேட்க போறது இல்லைன்னு என்னால் தெரிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம நான் ஒன்றா உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கணும்? அவசியமா என்ன? உன்னோட ஃபேமிலி, நீ யாரோ நான் யாரோன்னு மட்டும் தானே நீ நினைக்கிற. சரி ஓகே அப்படின்னு நினச்சிக்கோ. நான் எதுவும் நான் சொல்றதுக்கு இல்லை. உன் இஷ்டத்துக்கு நீ ஏதோ பண்ணு. என்கிட்ட எதுவும் கேட்க வேணாம். நீ ஆச்சு உன்னோட நகையாச்சு, நீ போய் உன் அண்ணன் பையனுக்கு போடுற. நான் ஏன் கேட்கணும்? கேட்கணும்னு என்ன இருக்கு?
கேட்கணும்னு இல்லை, சொல்கிறேன். சரி ஓகே கௌசி பண்ணு அப்படின்னு நினைக்கிறியா? கூடாது கூடாது கூடாது, போடக்கூடாது, இதைத்தான் சொல்கிறேன்.
இப்படி போடக்கூடாதுன்னு நான் சொல்லலை கௌசி. ஏன் போயிட்டு பழச மாத்திட்டு கொஞ்சம் அமௌண்ட் சேர்த்து அவனுக்கு மெதுவாக எடுத்து போடலாமேன்னு தான் நான் சொல்கிறேன். இப்போவே இதை மாற்றிட்டு இப்போவே இது பண்ணணுமா? நகை இவ்வளோ விற்கிது, எடுக்க முடியுமா சொல்லு? அதுக்காக தான் மாத்தாத, மெதுவாக அவனுக்கு காசு சேர்த்து வாங்கி கொடுக்கலான்னு சொல்கிறேன்.
முடியாது அரவிந்த், நான் முடிவு பண்ணது பண்ணது தான், பார்த்துக்கோ.